அதே கிராமத்தில் இருந்த மக்களை எங்களுக்கு விரோதமாய் தூண்டி எழுப்பினாங்க. மத வெறி கொண்டவர்கள், மத வெறியுள்ள சிலர் வந்து தூண்டி எழுப்பி கிறிஸ்தவங்களை கொல்லுங்க, வெட்டுங்க, இந்த ஊரை விட்டு விரட்டுங்கன்னு சொல்லி, அதனால நாங்கள் ஊரை விட்டு இரவோடு இரவா போய்விட்டோம். சில வாரங்கள் கழித்தது, எல்லாம் சரியாகிவிட்டது என்று நானும் என் கணவரும் ரெண்டு பிள்ளைகளும் கிராமத்துக்கு திரும்பினோம். நாங்கள் வந்தபோது கிராமமே எங்களை சூழ்ந்து கொண்டது. கிராமமே சூழ்ந்து கொண்டது. வாலிபர்கள் கையில பெரிய பெரிய தடிகள், கடப்பாறைகளோடு நின்றார்கள். அவங்க சொன்னாங்க, இயேசு கடவுள் இல்லைன்னு மறுதளிச்சா உன் இந்த கிராமத்துக்குள்ளே வரலாம், இல்லாவிட்டால் உன்னை கொன்று போடுவோம் என்றார்கள். அவங்க சொன்னாங்க, இயேசு எங்களுக்காக ரத்தம் சிந்தினவர், எங்களுக்காக மரித்தவர், என்னை மீட்டு கொண்டவர், அவர்தான் எங்களுடைய ஆண்டவர், அவரை மறுதளிக்க முடியாது. அவங்க சொன்னாங்க, ஊரே திரண்டு நின்று போராடுறாங்க, சத்தமிடுறாங்க, கொன்று போடுவோம், இயேசு கடவுள் இல்லைன்னு சொல்லு, இயேசு வேண்டான்னு சொல்லு, அப்படின்னா தான் நீ இருக்க முடியும். கலவரம் அதிகமாகி, கூச்சல் அதிகமாகி, கொல்லுவோம் என்று தீவிரமாய் எழும்பினதினால கடைசியில் அந்த சகோதரி சொன்னாங்க, நானும் என் கணவரும் சரி எங்களை விட்டுருங்க, நாங்கள் இந்த ஊரை விட்டு போயிடுறோம், எங்கள் வீடுங்க தான் இருக்கு, சொத்துங்க தான் இருக்கு, ஒன்று எங்களுக்கு வேண்டாம், இயேசுவை எங்களால் விட முடியாது, இயேசு தான் எங்களுக்கு எல்லாமே. அதில் உறுதியாக நின்றாங்க. இயேசுவின் மேலே உள்ள அன்பில் நாங்கள் போயிடுறோம், இந்த கிராமமே வேண்டாம், நீ போயிடுற, விட்டுருங்கன்னா விட முடியாது. எப்படி அந்த மத வெறி அந்த மக்களுக்குள்ளே காணப்பட்டது பாருங்க. விட முடியாது, நீ இயேசுவை மறுதளிக்கணும் அல்லது கொன்று போடுவோம். அதுதான் இரத்த வெறி பிடித்த ஒரு வெறித்தனம். அவங்க சொன்னாங்க, மறுதளிக்க முடியாது, இயேசு எங்களுக்காக மரித்தவர், எங்களுக்காக ரத்த சிந்தினவர், அவருக்காக தான் நாங்கள் வாழுவோம் என்பதாய். பல மணி நேரம் போராட்டம். அவங்க பயமுறுத்தி பார்க்குறாங்க, அவங்க பயம்படலை, தைரியமான நாங்கள் இயேசுதான் எங்களுக்காக என்று. ஒரு வாலிபன் கையில் இந்த கடப்பாறையால் ஓங்கி அவருடைய கணவருடைய தலையில அடித்தான். மண்டை பிளந்து இரத்த வெள்ளத்திலே கீழே விழுந்தார். அவருடைய மனைவி கையில ஒரு குழந்தை, மூன்று வயது குழந்தையோட கிராம மக்களிடத்துல கெஞ்சுறாங்க, எங்களை விட்டுருங்க, நாங்கள் போயிடுறோம், இந்த ஊரே வரமாட்டோம், நாங்கள் எங்காவது போய் பிழைத்து கொள்வோம். விட முடியாது. அந்த அளவிற்கு மதவெறி அந்த மக்களை, அந்த கணவரை குற்றுயிராய் கிடக்கிறவருடைய காலில் கயிற்றை கட்டி பைக்கில் வைத்து இழுத்து கொண்டு போய் சாகும் வரைக்கும் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த சகோதரி கண்ணீரோடு சொன்னாங்க, என் கண் முன்னாலே என் கணவரை கொன்றார்கள், நாங்கள் எவ்வளோ கெஞ்சினங்களை விட்டு விடுங்க, நாங்கள் போய்விடுகிறோம் என்பதாய். இயேசுவை மறுதளிக்காவிட்டால் சாவுதான் என்றார்கள். முடியாதென்று சொல்லிவிட்டோம். ரொம்ப துக்கமான காரியம். கண் முன்னால கணவர் அடிச்சு கொல்றாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணம், ஒரே கிராமத்துல பிறந்த அதே மக்கள் மத்தியில வாழ்ந்தவர்கள். எப்படிப்பட்ட காரியம் பாருங்க. நான் இப்ப அவங்கள்ட்ட பார்த்து கேட்டேன், சரி கணவரை இழந்துட்டீங்க, வீட்டை இழந்துட்டீங்க, சொத்துக்கள் இழந்துட்டீங்க, இனிமே என்ன செய்ய போறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அந்த சகோதரி என்னை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்னுடைய ரெண்டு குழந்தைகளை நான் இயேசுவுக்காக வளர்ப்பேன் என்று சொன்னாங்க. என் ரெண்டு குழந்தைகளை இயேசுவுக்காக நான் வளர்ப்பேன். வீடெல்லாம் போயிட்டு கொன்னுட்டாங்களே, அநியாயம் பண்ணிட்டாங்களே, நான் எங்க போறது? அழவில்லை, பயப்படவில்லை, கலங்கவில்லை. இயேசுவுக்காக என் பிள்ளைகளை வளர்ப்பேன் என்று சொன்னார்கள். அதுதான் இயேசுவின் மீது வைத்திருந்த அன்பு. ஆவியானவர் கொடுத்த ஒரு பலன், இயேசுவுக்காக வாழ்கிற ஒரு வாழ்க்கை. நீங்கள் யாருக்காக வாழுகிறீர்கள்? சுயநலமாய் வாழுகிறீர்களா? சுயநலத்துக்காக இயேசுவை தேடுகிறீர்களா? சுகம் தருவார், விடுதலை தருவார், குழந்தை தருவார், செல்வம் தருவார், இதற்காகத்தான் இயேசுவை தேடுகிறீர்களா? எனக்காக உயிர் கொடுத்த ஆண்டவருக்காக நான் வாழுவேன், அவருக்காக ஜீவிப்பேன், அவரை மகிமைப்படுத்துவேன், அவரை அறிவிப்பேன் என்ற சிந்தை நமக்கு இருக்கிறதா? இன்னைக்கு யோசித்து பாருங்க. இந்த கன்னியாகுமரி மாவட்டம், நீங்க இருக்கிறது ஒரு சிறப்பான மாவட்டத்தில் இருக்கிறீங்க. நல்லா கவனிங்க. இந்தியாவிலேயே தென்பகுதியில் இருக்கிற கடைசி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். இந்த மாவட்டம் முக்கடலும் சங்கமிக்கிற சரித்திரம் வாய்ந்த ஒரு இடத்தில் இருக்கிற மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலேயே அதிகமான கிறிஸ்தவர்கள் இருக்கிற மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். ஏன் யோசித்து பார்த்துருக்கீங்களா? வாய் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே தோமாவை ஆண்டவர் அனுப்பினார். கிபி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி ரெண்டு வரை இந்தியாவில் ஊழியம் செய்த தோமா, இயேசுவோடு இருந்த அப்போஸ்தலன், சென்னையில் இரத்த சாட்சியாய் மரித்தார். அதுக்கு முன்னால கேரளாவில் ஊழியம் செய்து ஏழு ஆலயங்களை கட்டினார். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவிதாங்கோடு என்கிற இடத்துல ஒரு ஆலயத்தை தோமா கட்டினார். அரைப்பள்ளி என்று அழைக்கக்கூடிய ஆலயம், உலகத்திலேயே பழமையான ஆலயம் இருப்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில். தெரியுமா உங்களுக்கு? அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை சபை சபை என்று சொல்லப்படுகிறது. எங்கும் ஆலயம் கட்டப்படவில்லை. ரோமருடைய ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவ ஆலயம் கட்டப்பட முடியாது. வீடுகளிலே தான் சபைகள் கூடினது, பொது இடங்களிலே தான் கூடினார்கள், ஆலயம் இல்லை. கிறிஸ்தவர்களுக்கு என்ற ஆலயம் முதல் முதல் கட்டப்பட்டது இந்தியாவில். கேரளாவில் ஏழு ஆலயங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவிதாங்கோடில் கட்டப்பட்ட ஒரு ஆலயம், பழமையான ஆலயம் இங்குதான் இருக்கிறது. தோமா இங்கு வந்து ஜெபம் பண்ணினார், ஊழியம் செய்திருக்கிறார். இரண்டாவது, ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாவது வருஷம், ஆயிரத்தி எண்ணூறுகள்ல நடந்த ஒரு சம்பவம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறு வரைக்கும் ரிங்கல் தோபை என்கிற ஒரு மிஷினரி மயிலாடியில ஊழியம் செய்து முதல் முதல் கன்னியாகுமரியில் ஆலயம் கட்டப்பட்டது மயிலாடியில.
எப்படி கட்டப்பட்டது தெரியுமா? வேதமாணிக்கம் என்கிற ஒரு ஐயா, அவர் கிறிஸ்தவர் அல்லாதவர், தெய்வத்தை தேடி தேடி அலைந்தவர். இயேசு அவருக்கு தரிசனமாகி தன்னை வெளிப்படுத்தி அவரை ரட்சிப்புகளை நடத்தி இயேசுவால் ரட்சிக்கப்பட்டு வந்த அவர் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் இயேசு தன்னை வெளிப்படுத்தணும், இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும், இயேசு அறிந்து கொள்ளணும் பாரத்தோடு அவர் ஊழியம் செய்வதற்கு ஒரு ஆள் வேண்டும் என்று சொல்லி தரங்கம்பாடிக்கு போனார். ஒரு மிஷினரி அனுப்புங்க, எங்க மக்களுக்கெல்லாம் அந்த இயேசுவை பற்றி சொல்லணும், நான் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும் என்ற பாரத்தோடு அந்த ஐயா போன போது ரிங்கல் தோபை மிஷினரி அனுப்பினார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மிஷினரி ரிங்கல் தோபை வந்தார். அவர் மூலமாய் மயிலாடு பகுதியில் ஊழியர் நடைபெற்று நிறைய பேர் இப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா, மரித்த உயிரோடு இருக்கிறாரா, சாபத்தை மாற்றுவாரா, அந்த இயேசுவை நிறைய பேர் ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க ரட்சிக்கப்பட்ட போது இவங்களுக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று ஒரு பிளான் போடப்பட்டது. அந்த நாட்களிலே ராஜாக்களுடைய ஆட்சி நடைபெறுகிறது. ராஜாவுடைய உத்தரவில்லாமல் ஆலயம் கட்ட முடியாது. ஆகவே ரிங்கல் தோபை மிஷினரி அந்த நாட்களில் போர்ச்சுகீசியர்கள், வெளிநாட்டிலிருந்து வந்த போர்ச்சுகீசியர்கள் இந்த சேர நாடு பகுதியிலே அதிகமாய் வியாபாரம் செய்து வணிகம் செய்து ராஜாவோடு நல்ல ஐக்கியத்தில் இருந்தவர்கள். ரிங்கல் தோபை மிஷினரி கர்னல் மெக்காலே என்பவரிடத்திலே போய் போர்ச்சுகீசிய அந்த கர்னலிடத்திலே போய் பேசின, ராஜாவிடத்திலே பெர்மிஷன் வாங்கி கொடுங்க, ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்பதாக. அவர் போய் ராஜாவுக்கு முன்பாக இந்த விண்ணப்பத்தை வைத்த போது இந்த செய்தி நாகர்கோயில் பகுதியில் இருந்த திவான் வேலு தம்பி என்பவருடைய காதுக்கு வந்தது. கிறிஸ்தவங்க இருக்கிறாங்களா, இங்க சர்ச்சு கட்ட போறாங்களா, எவ்வளவு கிறிஸ்தவங்க, கணக்கெடுத்தால் நிறைய கிறிஸ்தவர்கள். அந்த திவான் வேலு தம்பிக்குள்ளே மத வெறியினாலே கிறிஸ்தவர்கள் யாரும் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடாது, இந்த பகுதியில் இருக்கக்கூடாது என்று கொலை வெறியோடு கிறிஸ்தவர்களை வெட்டி கொன்றான். கால்களை வெட்டி, கைகளை வெட்டி, உடலை துண்டு துண்டாக வெட்டி வயல் நிலங்களிலே போட்டு ஏராளமான பேர், நூற்றுக்கணக்கான பேர் இந்த மாவட்டத்தில் ரத்த சாட்சியாய் மரித்தார்கள். தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் வருஷத்துல நடந்தது. இந்த மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்பட்ட, ரத்தம் சிந்தப்பட்ட ஒரு இடம், இரத்த சாட்சிகள் மரித்த ஒரு இடம். ரிங்கல் தோபை மிஷினரியை கொலை செய்வதற்கு அந்த மனிதன் தேடின், திவான் தேடினான். அவரை கொண்டு போய் மறைத்து வைத்து பாதுகாத்தார்கள். ஒரு யுத்தத்திலே ஆண்டவர் அவனை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். திவான் வேலு தம்பி மரித்து போனான். அதன் பிறகு ரிங்கல் தோபை மிஷினரி ராஜாவிடத்தில் உத்தரவு வாங்கி முதலாவது ஆலயம் கட்டப்பட்டது மயிலாடியில. இரத்த வெள்ளத்திலே சபை ஸ்தாபிக்கப்பட்டது தெரியுமா?
அங்குதான் முதலாவது ஸ்கூல் ஆரம்பிக்கப்பட்டது. திங்கள் தோபை சொன்னார், மக்கள் படிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் என்று. அங்குதான் நாகர்கோயிலேயே முதல் பள்ளிக்கூடம் கிறிஸ்தவ மிஷனரினால் உருவாக்கப்பட்டது. காலப்போக்கில் அந்த ஸ்கூல் தான் நாகர்கோயிலுக்கு மாற்றப்பட்டு இப்பொழுது ஆங்கில பள்ளியாக இருக்கிறது. சரித்திரத்தை கொஞ்சம் போய் திரும்பி பாருங்க. நாகர்கோயிலில் இன்றைக்கு இவ்வளவு கிறிஸ்தவர்கள் வர காரணம் இரத்த சாட்சிகளுடைய ரத்தம். இயேசுவுக்காக மரிப்பதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டாங்க. அவங்க எல்லாம் உலக காரியத்தை தேடலை, இயேசுவுக்காக வாழ்ந்தார்கள், இயேசுவுக்காகவே வாழ்ந்தார்கள். இன்னைக்கு உங்களுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு இயேசுவுக்காக ஊழியர் செய்வதை விட காணிக்கைக்கு ஊழியர் செய்கிற ஊழியர்கள் பெருகிவிட்டார்கள். தசம பாகத்துக்கு ஊழியர் செய்கிற ஊழியர்கள் பெருகிவிட்டார்கள். வெறும் உலக ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவரை தேடுகிற கிறிஸ்தவர்கள் பெருகிவிட்டார்கள். யாருக்காக வாழுகிறோம்? இயேசுவுக்காக வாழ வேண்டும் என்ற வைராக்கியத்தை ஆவியானவர் நமக்குள்ளே உண்டாக்குவார். அவருக்காக மரிக்கவும் ஆயத்தம், அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க ஆயத்தம் என்று அர்ப்பணிக்கிற வாலிபர்கள் எங்கே? எனக்கு மார்க் வேணும்னு ஜெபிக்கிறோம், பாஸ் ஆகணும்னு ஜெபிக்கிறோம், இந்த காலேஜில் இடம் கிடைக்கணும்னு ஜெபிக்கிறோம், இந்த படிப்பை படிக்கணும்னு ஜெபிக்கிறோம், இவரை கல்யாணம் பண்ணணும்னு ஜெபிக்கிறோம், என்னென்ன உலக காரியத்துக்கு ஜெபிக்கிறோம். இந்த மாவட்டத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படணுமே, ஆண்டவரை அறிய வேண்டுமே என்று ஜெபிக்கிறோமா? இன்னும் குடிக்கும் விபச்சாரத்திற்கு வேசித்தனத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கிற, மூட பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற என் சகோதர சகோதரிகள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற ஆத்திரமும் ஜெபமும் கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிறதா? யாருக்காக, எதற்காக இயேசுவை தேடுகிறோம்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசித்து பாருங்க. அவங்க இயேசுவுக்காக வாழ்ந்தார்கள். அந்த வாழ்க்கையை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். இரத்த சாட்சியில உருவான திருச்சபை தான் மயிலாடியில உண்டான முதல் திருச்சபை. அதனாலதான் இந்த மாவட்டத்தில் இத்தனை கிறிஸ்தவர்கள். இன்னைக்கு நம்மை குறித்து என்ன நம்ம ஒப்பு கொடுப்போம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். இந்த உலகத்தில் நமக்கு எத்தனையோ பிரச்சனை வருதில்ல, அப்ப பிரச்சனை வரத்தான் செய்யும். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள் தான் இயேசு சொன்னார். நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க வேண்டும் என்று பவுல் விசுவாசிகளுக்கு ஆலோசனை கொடுத்தார். அப்ப நாம் துன்பப்பட வேண்டியது அவசியம் அல்லவா? அதனால இந்த பாடு துன்பங்கள் வழியா தான் கடந்து போகணும்னு ஒன்று பேதுரு ஒன்னாம் அதிகாரத்துல பேதுரு சொல்லி இருக்கிறார். பாடு உண்டு, உபத்திரவம் உண்டு, நெருக்கம் உண்டு, ஆனா அதுல நான் ஜெயிக்கணும், சாதிக்கணும், வெற்றி பெறணும். அதுக்கு ஒரு வல்லமை தேவை. அந்த வல்லமை தருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். இப்ப நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்படி ஆண்டவரை நோக்கி பாருங்க. அந்த பரிசுத்த ஆவியானவர், அந்த அக்கினி எனக்குள் இறங்கணும். ஆவியானுடைய வல்லமை எனக்குள் இறங்கி வரணும். இயேசுவின் நாமத்தினாலே பயப்படுகிற சூழ்நிலைகள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும். ஆண்டவர் ஒரு அற்புதமான மாற்றத்தை இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கட்டளை இடுவீராக. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஆவியானுடைய வல்லமை நிரப்பட்டும். ஒவ்வொருவரையும், இந்த மகனை மகளை நிரப்பும். இதோ எங்களுக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் அதை ஜெயிப்பதற்கான கிருபைகளை தாரும், வல்லமை தாரும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அதை அதட்டி அப்புறப்படுத்துகிறோம். என் வாழ்க்கையிலே குறுக்கிடாதே, என் வாழ்க்கையிலே நீ நுழையாதே, என் வீட்டுக்குள்ளே வராதே, பொல்லாத சாத்தானை உன்னை கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.